அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஜனவரி 21ஆம் தேதி முதல் அற்புதமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரே வேளையில் மிக அற்புதமாக 6 கிரகநிலைகள் நாம் வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்ப்பதற்கான யோகம் ஜனவரி 21ஆம் தேதி மாலை வேளையில் கிடைக்க போகிறது. இந்த உலகில் பல பகுதிகளில் இருந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே இது போன்ற அதிசய நிகழ்வுகளை பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக 6 மிக முக்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன், இந்த 6 கிரக நிலைகளை நாம் பார்க்க முடியுங்க. எனவே இந்த பலன்கள் உறுதியாக மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை இது போன்ற அதிசய நிகழ்வுகள் ஏற்படுத்தும். அந்த வகையில் உறுதியாக இந்த தருணத்தில் இந்த கிரகநிலைகள் சாதகமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பலம் வருவதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த 6 கிரகநிலைகளை தவிர்த்து மிக வலுவாக சந்திரனையும் நாம் பார்க்க முடியும். 7 கிரகநிலைகளை இந்த தருணத்தில் அற்புதமாக நாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அமைவதால் பல அதிசயமான நிகழ்வுகளை சந்திக்கலாங்க. யுரேனஸ், நெப்டியூனை தவிர மற்ற கிரகநிலைகளை நாம் வெறுங்கண்களாகவே பார்ப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இந்த கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. ஏனென்றால் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி வலுவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே மிக சிறப்பான அற்புதமான நல்ல வாய்ப்பு அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் இருந்து மிக வலுவாக ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 14ஆம் தேதிக்குள் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை வித்திடுகிறது. எனவே தவறாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதையலை விட லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை அபரிவிதமாக சனி வலுப்படுத்துகிறார். ஏனென்றால் மிக விரைவில் லாபத்திலும் அமரப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது உச்சபட்ச வளர்ச்சிக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையை வாய்ப்பை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவும் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். குருவினுடைய அமைப்பும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது.
லாபஸ்தானமாகிய 11இல் ராகு நிலை கொண்டிருக்கிறார். கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயும் மிக வலுவாக இந்த வேளையில் தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவே திட்டமிடுதலை காட்டிலும் தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான வெற்றி வாய்ப்பு அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த ஜனவரி 21ஆம் தேதி முதல் வலுவாக கிடைக்குங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய தயக்கங்களை தகர்த்தறிந்து நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய இலக்கை நோக்கி பல திட்டங்களையும் யூகங்களையும் வகுத்து அதை அடையக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது தடையில்லாமல் உறுதியாக உங்களை தேடி வெற்றி வருவதற்கான அற்புதமான யோகத்தை வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே அலட்சியம் வேண்டாம். இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு இதன் பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும்.